இத கிட்டத்தட்ட வீடுகள்ல இருந்து மிகப்பெரிய தொழிற்சாலை வரைக்கும் பயன்படுத்தலாம்னு பண்ணிட்டோம். ஆறாவது மிகப்பெரிய விஷயம், இது வாகனங்களுக்கு நேரடி ஃபியூலா பயன்படுத்தலாம். அதாவது பெம் ஃபியூல் செல் இல்லாம, அடைத்து வைக்கப்பட்ட ஹைட்ரஜன் இல்லாம நேரடியாக பயன்படுத்தலாம். எப்படி நம்ம பெட்ரோல் வாகனங்களுக்கு எப்படி நம்ம சிஎன்ஜி கேஸ் பயன்படுத்துறோமோ அதே மாதிரி இதுக்கு கேஸ் பண்ண தேவையில்லை. இந்த இந்த சின்ன ஒரு செல் மிஷினை வந்து நீங்க வண்டியில மாட்டிட்டீங்கன்னா வாகனங்கள் தண்ணியில ஓடும்.
இப்போ இதோட மார்க்கெட் பிரைஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
காஸ்ட் எஃபெக்டிவ்னு சொல்லுவாங்க.
இது காஸ்ட் எஃபெக்ட் தான். இது வந்து இதை நம்ம விலை கொடுத்து வாங்குறது இல்லைங்களே, நம்ம தண்ணி ஊத்துனா ப்ரொடக்ஷன் ஆகுது. அதான் தண்ணீர் குறைந்த அளவு தண்ணீர் தான். இப்ப நிறைய மீடியாக்கள்ல நிறைய பார்த்தேன், நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, இதற்கு அதிகமா தண்ணீர் செலவாகும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு லிட்டர் வாட்டர்ல ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு லிட்டர் ஹைட்ரஜன் இருக்கு. இது ஒரு அற்புதமான இயற்கை நமக்கு கொடுத்த பெரிய சக்தி. அதை அழகா நம்ம பயன்படுத்திக்கிறோம். இதற்கு விலை என்பது ஒரு விழுக்காடு தான், ஒரு விழுக்காடு தான். இப்போ அஹ், அஹ்,